Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு அட்டகாசமான சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து சீரக சம்பா அரிசி தான். அது போக குக்கர்லேயே நம்ம தம் போட்டு எப்படி கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் இந்த மாதிரி பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் பண்ண போகிறோம் அப்படின்றதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இப்போ தான் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதுக்கு முதல்ல அரை கிலோ சிக்கனை வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதிலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கூடவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு தயிர், அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே வாசத்துக்காக கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்து நல்லா வந்து பரட்டி விட்டுக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் ரெண்டு பீஸ் மட்டும் லெக் பீஸ் எடுத்துகிட்டு மீதி வந்து நம்ம பிரியாணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பிரியாணிக்கு எந்த மாதிரி பீசஸ் வேணுமோ அந்த மாதிரி வாங்கி நீங்கள் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி மூணு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், சின்ன துண்டு ஜாதிபத்திரி, இது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து ஓப்பன் பண்ணி வச்சிடாமல் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு குக்கரில் வந்து இன்றைக்கி நம்ம வந்து பிரியாணி வந்து தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறோம். ஸோ தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ரெண்டு பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சமாக சோம்பு, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வதக்கி விட்டுறலாம். இதில் வந்து நம்ம தாளிப்புக்கு நிறையா சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக சேர்த்தாலே நல்லா வாசமாக இருக்கும். அது கூடவே நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி முந்திரி பருப்பும் நம்ம வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி நான் வந்து சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து ரொம்ப கனமாக கட் பண்ணிடாமல் கொஞ்சம் நல்லா மெல்லிசாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சட்டுன்னு வதங்கி வந்துடும். அது போக டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வெங்காயம் கலரு நல்லா மாறி வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வதங்கி வர மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா வதங்குச்சு அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அடுத்ததாக காரத்துக்கு இது கூடவே மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி மூணு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இது எல்லாமே நம்மளுக்கு வந்து நல்லா வதங்கி வரணும். அடுத்ததாக இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து சிக்கனில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இதில் வந்து நம்மளுக்கு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே கரெக்டாக இருக்கும். ஸோ இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனாலேயும் நம்மளுக்கு வந்து சாதம் வந்து பிடிக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் தக்காளி வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வதக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் கூட அடி பிடிக்காது குக்கரில் செய்யும் போது.
இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள், அரை கைப்பிடி அளவுக்கு மல்லி இலைகள், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். பிரியாணி செய்யும் போது நம்ம வதக்கிறதுக்கு இந்த மாதிரி டைம் கொடுத்து வதக்கணும் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பிரியாணிக்கு ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சு வதக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு சூப்பராக வதங்கி வரும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம பவுட்ரு பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு கூடவே காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கலருக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு கலர் வருமே தவிர காரம் வந்து ரொம்ப இருக்காது. ஸோ அதுக்காக தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னாலே சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி பரட்டி இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி சிக்கன் வந்து நம்ம எண்ணெயில் வதக்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது போக உப்பு காரம் எல்லாமே பிடிச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு ஃபைவ் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ தயிரையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டலாம். நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்ததாக நம்ம வந்து நம்ம பிரியாணி எந்த அரிசியில் செய்ய போகிறோமோ அதை வந்து அலசி நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம குக்கர் அடுப்பில் வச்சோம் அப்படின்னா அது ஊறுறதுக்கும் நம்ம சிக்கன் வதங்கி வர்ற டைமுக்கும் கரெக்டாக இருக்கும், ஒரு ஆஃப் அன் ஹவர். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் அரிசி வந்து ஊற வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ்க்கு வந்து நல்லா வேக விட்டோம் அப்படின்னா சிக்கன் பீசஸ் வந்து நல்லா இந்த மாதிரி வெந்து வந்துடும். ஸோ இதுக்கு அப்புறமேட்டுக்க நம்ம வந்து ஒன்றுக்கு ஒன்றரை மாதிரி நம்ம தண்ணி சேர்க்கணும். ஸோ அந்த தண்ணி தான் வந்து நான் வந்து ஆட் பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு சிக்கன் அடி பிடிச்சிரும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணியிலே கொஞ்சமாக நீங்கள் வந்து தண்ணி வந்து சிக்கன் வேக வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சீரக சம்பா அரிசி போட்டிருக்கேன். இதோட அளவு பார்த்திங்க அப்படின்னா நானூறு கிராம். சிக்கன் வந்து அரை கிலோ எடுத்திருக்கோம். பட் அரிசி வந்து நான் வந்து நானூறு கிராம் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம சிக்கன் பிரியாணி பண்ணாலும் சரி, மட்டன் பிரியாணி பண்ணாலும் சரி, நம்ம கறியோட அளவை விட அரிசியோட அளவு கொஞ்சம் குறைச்சி எடுத்தோம் அப்படின்னா பிரியாணியோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக வரும். ஸோ இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்மளுக்கு ஓரளவுக்கு லைட்டாக வந்து சாதம் வந்து வெந்து கிடச்சிருக்கு. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வெந்துடும். நம்ம வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணவே இல்லை, ஓப்பன்லேயே தான் வச்சு வந்து வேக வைக்கிறோம். இப்போ பாருங்கள், இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து தண்ணி வந்து நல்லாவே இஞ்சி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அடியில் வந்து தண்ணி எதுவுமே இல்லை, லைட்டாக மேலே மட்டும்தான் தண்ணி இருக்குது. இந்த டைமில் நம்ம பிரியாணி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு நல்லா கீழேயும் வந்து நல்லா கிண்டி எடுத்துருங்க.
ஸோ இந்த மாதிரி நல்லா கிண்டினதுக்கப்புறமா சாதம் எல்லாத்தையுமே சுற்றி இருக்கிறதையும் நம்ம நல்லா வலிச்சு விட்டுட்டு இந்த மாதிரி ஈக்குவலாக நம்ம வந்து சாதத்தை வச்சுக்கலாம். வச்சுட்டு இது கூடவே வந்து நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிவிட்டு இன்னுமே வாசத்துக்காக கொஞ்சமாக புதினா இலைகளும் கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து குக்கரை வந்து விசிலை எடுத்துட்டு நம்ம வந்து லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு தோசை தவாவை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து குக்கரை தூக்கி மேலே வச்சு ஒரு டென் மினிட்ஸ்க்கு தம் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு வந்து பிரியாணி ரெடி ஆயிரும். பட் இது வந்து நம்ம தம் போடுறதுக்கு முன்னாடியே பக்கத்து அடுப்பில் நம்ம வந்து தோசைக்கல்லை நல்லா காய வச்சுருக்கணும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு வந்து குக்கரை தூக்கி மேலே வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான நம்மளுக்கு சிக்கன் பிரியாணி தயாராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் கூட அடி பிடிக்கவும் இல்லை, அதே மாதிரி சாதமும் ரொம்ப குழையல, கரெக்டாக சூப்பரான பக்குவத்தில் நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கு ஒரு கிலோ சிக்கன் பிரியாணி. ஸோ கண்டிப்பாக இதே அளவுகளோட நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.